ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோனா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். கர்த்தர் சொன்ன வார்த்தையை மீறி நினிவேக்கு செல்லாமல் தர்ஷீசுக்கு போகும் பொழுது அவன் கர்த்தரை நினைக்கவில்லை. கப்பல் பிரயாணத்தில் சேதம் ஏற்படும் பொழுது அப்பொழுது அவன் கர்த்தரை நினைக்கவில்லை. ஆனால் மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுது என்னை மீட்பவர் கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி அவன் கர்த்தரை நினைக்கிறதை பார்க்கிறோம். அந்த நெருக்கத்திலே அவன் கர்த்தரை நினைத்து பார்க்கிறான். இன்றைக்கு தேவ ஜனமே, உதவி செய்கிற சூழ்நிலை நமக்கு பலர் இரு பலர் இருக்கலாம். உதவியற்று இருக்கிற சூழ்நிலையிலே யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு நிலை என்று வரும் பொழுது அந்த நேரத்திலே நமக்கு உதவி செய்கிறவர் கர்த்தர் ஒருவரே. யோனாவுடைய நிலைமை அப்படித்தான். தர்ஷீசுக்கு ஓடி போகும் பொழுது அவன் கால்களிலே ஒன்றும் சேதம் ஏற்படவில்லை. கப்பல் பிரயாணத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது இதோ அந்த இடத்திலே கப்பல் ஒன்றும் ஆகவில்லை. மாறாக மீனின் வயிற்றுக்குள்ளே போகும் பொழுதுதான் அவன் கர்த்தர் வார்த்தையை மீறி வந்தோம் என்று சொல்லி ஒரு பயம் வந்தது. அந்த பயத்தின் நிமித்தமாக அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். பாருங்கள், எவ்வளவு ஆச்சரியமுள்ள தேவன் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். மீனின் வயிற்றுக்குள்ளே அவன் சென்றாலும் கூட மீனுக்கு செரிமானம் ஆகாதபடிக்கு அவனை அப்படியே மீன் விழுங்கினபடியாகவே இருக்க செய்கிறார் நம் தேவனாகிய கர்த்தர். எனவேதான் அந்த சூழ்நிலையிலே மீனின் வயிற்றுக்குள்ளே இவன் இருக்கிறதை அறிந்தவர் கர்த்தர் ஒருவர் மட்டுமே, மனுஷர்கள் அல்ல. இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சித்தத்தை மீறி எங்கெங்கோ ஓடி திரிந்து கொண்டிருக்கலாம், அலைந்து கொண்டிருக்கலாம். ஆனால் மீனின் வயிறு ஒன்று உங்களுக்குள் வரும் பொழுது, மீனின் வயிற்றுக்குள் நீங்கள் செல்லும் பொழுது, இதோ மீனின் வயிற்றுக்குள் நீங்கள் அனுமதிக்கப்படுகிற பொழுது, இதோ கர்த்தர் ஒருவரே உங்களை விடுதலை செய்ய வல்லமை உள்ளவர். இன்றைக்கு அநேக மனுஷனுடைய பேச்சுகளை கேட்டு நாம் எங்கெங்கோ ஓடி அலைந்து கொண்டிருக்கிறோம். இதோ தேவன் தேவன் சொன்ன வார்த்தையை விட்டுவிட்டு, அந்த வசனத்தை விட்டுவிட்டு எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, மீனின் வயிற்றுக்குள் நீங்கள் போகாததற்கு முன்பாகவே தேவனுடைய சமூகத்திற்கு வாருங்கள். தேவனுடைய சமூகத்தை பிடித்து கெஞ்சுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோனா மீனின் வயிற்றுக்குள்ளே போன உடனே அவன் சத்தத்தை கேட்டாரே, தேவன் யோனாவை உயிரோடு பாதுகாத்தாரே. யோனாவின் ஜெபத்தை மீனின் வயிற்றுக்குள் கேட்ட தேவனாகிய கர்த்தர் நம் தேவன். எனவே அவருடைய சமூகத்தை விட்டு செல்லாதபடிக்கு இதோ அவர் நம்மை நினைவு கூறுகிற தேவன் என்று சொல்லி, அவர் அவரே நமக்கு நெருக்கத்திலிருந்து பதில் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி, மனுஷர்கள் செய்கிற உதவியெல்லாம் விருது என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த அதிகாலை நேரத்திலே மீனின் வயிற்றிலே இருக்கிறது பிரகாரமாக எங்களுடைய பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கிறதப்பா.
அந்த சூழலிலிருந்து எங்களை தப்பி தப்புவிக்க வல்லவர் நீர் ஒருவரே என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து இந்த வேளையில உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். யோனா கூப்பிட்டது போல நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். நீர் எங்களுக்கு பதில் தாரும், எங்களை ரட்சியும், எங்களை விடுதலை செய்யும். ஆமேன். தகப்பனே, எங்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்த தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.